ஒரு உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் பாண்டிய குலம் என்பதற்கு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு என்று கருதுகிறேன் குளிஞ்சிவாடியில் உள்ள ஒரு பட்டயம் அங்கு உள்ள அக்கரகாலத்தில் உள்ள ஒரு பிராமணருக்கு மடத்திலிருந்து கொடுத்த செப்பு பட்டை அந்த பட்டயத்தில் பாண்டிய குலமாயும் சிவகோத்தன சம்பன்னராயும் நாடார்கள் சமஸ்தத்திற்கு குலகுருவாக தாராபுரம் தாலுகா குளிஞ்சு குளிஞ்சுவாடி கிராமம் மைசூர் சமஸ்தானம் அக்காலம் அது மைசூர் சமஸ்தானமாக சொல்லப்பட்டிருக்கிறது அந்த அக்கரகாலத்திலே உள்ள சிவராம சாஸ்திரியார் பௌத்திரர் ராமசாமி சாஸ்திரியாரை குலகுருவாக நெகமுகம் செய்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது இது மாதிரி ஒரு பழமையான பட்டயத்தில் பிராமணர்களை குருவாக கொண்டிருக்கிற எந்த ஜாதியாவது இருக்கிறதா அதுபோல ஒரு பதினாலாம் நூற்றாண்டு பட்டயத்திலே அடிப்படையிலே சிவசுப்பிரமணிய பண்டிதர் என்று சொல்லுகிற சிவாச்சாரியார் அவர் கவுண்டின்ய கோத்திரம் இன்னும் சொல்ல போனால் திருஞான சம்பந்தருடைய மரபிலே பிறந்தவன் என்று அடையாளம் காட்டுகிறார் அந்த அடையாளத்திலே பிறந்திருக்கிற அந்த மரபிலே உள்ளவர்கள் யாருக்கு குரு இன்றைக்கும் கொங்கு நாட்டிலே இருக்கிற எல்லா ஜாதிக்கு அவர்கள் குருவாக இன்றைக்கு மாறியிருந்தால் கூட அவர்கள் தங்களுடைய பட்டயத்தில் ராஜ குல குரு என்று சொல்லி நாங்கள் குலத்துக்கு தான் குறுக்கை என்று சொல்கிறார்கள்